Tamil Nadu தனியார் பள்ளி ஆசிரியர் அலுவலர் கழகத்தினுடைய நிறுவன தலைவர் திருமாவளவன் என் பெயர். என்னோடு பொதுச் செயலாளர் செல்வம் வந்திருக்கிறார். இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் ராகவன் வந்திருக்கிறார். செயலாளர் லாரன்ஸ் வந்திருக்கிறார். இஆர் பள்ளியினுடைய ஆசிரியர்கள் அலுவலர்கள் யாருக்கும் ரெண்டு திங்களாக ஜூன் தி மே திங்கள் ஜூன் திங்கள் ரெண்டு திங்களாக ஊதியம் வரவில்லை என்ற செய்தி தற்போதுதான் கழகத்தினுடைய கவனத்திற்கு வந்தது. இது சம்பந்தமாக ஆசிரியர்கள் அரசாங்கத்துக்கு முத ஏற்கனவே தங்களுடைய குறைகளை எழுதி தங்களுடைய துன்பத்தை நீக்குவதற்கு கேட்டிருக்கிறார்கள், முதலமைச்சர் உள்பட. ஆமாம், கல்வி அமைச்சரை பார்த்து கல்வி அமைச்சரும் சம்பளம் போடுவதற்கு ஆவணம் செய்வதாக சொன்னார். இது வரைக்கும் எதுவும் நடக்கலை. இப்போ எங்கள் மாவட்ட கல்வி அலுவலரை பார்த்தோம். ஏதோ வழக்கு இருக்கிறதாகவும் அந்த வழக்கில் நாளைக்கு தீர்ப்பு வந்து அந்த அது ஸ்டே சம சம்பளம் நேரடி ஊதியம் கொடுப்பதற்கு ஒரு ஸ்டே இருப்பதாகவும் அது வெக்கேட் ஆனால் தான் கொடுக்க முடியும், அது வரைக்கும் என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாரு. ஒரு ரெண்டு நாள் நாங்கள் பொறுத்துக்குவோம், இல்லைன்னா இப்போ கடுமையான போராட்டத்துக்கு இந்த கழகமானது ஆவணம் செய்யும் மிக விரைவில்.
இப்போ எத்தனை ஆசிரியர் இருக்காங்க?
ஆ ஐயா, இப்போ இது அதாவது கழகம் செய்யும்போது மாவட்டத்திலேருந்து வருவாங்க, ஆசிரியர்கள் வருவார்கள்.
எத்தனை ஆசிரியர் இருக்காங்க? முப்பத்தி ரெண்டு.
இப்போ இந்த பள்ளியை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர்கள் முப்பது பேர், அலுவலர்கள் ஆசிரியர் இல்லாத அலுவலர்கள் அது ஒரு பத்து பேர் இருக்காங்க. ஆக நாற்பது பேர், நாற்பது ஆசிரியர் அலுவலர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரெண்டு மாதமாக சம்பளம் வராதது மிகப்பெரிய கடுமையான குற்றம். அரசாங்கம் தான் செஞ்சிருக்கணும். இது நேரம் அரசாங்கம் ஏன் தூங்குதுன்னு எனக்கு விளங்கலை. அரசாங்கம் தூங்கிக்கிட்டு இருக்குன்னு தான் நான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் ஒரு நாள் கூட சம்பளம் தவறக்கூடாது ஆசிரியர்களுக்கு. அந்த நிலையை மாறி இன்றைக்கி ரெண்டு மாதமாக சம்பளம் வராமல் அந்த குடும்பங்கள்லாம் எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு துன்பம் அடையும். இதெல்லாம் அரசாங்கத்துக்கு தெரியாதா? தெரியும். சொல்லியும் இன்னும் அரசாங்கம் செய்யலைங்கிறது அரசாங்கம் அக்கறையற்ற அரசாங்கம்னு நம்ம சொல்கிறோம். அதனால நாங்கள் இந்த இன்னும் ரெண்டு நாள் பொறுத்திருப்போம். அதுக்கு பேர் கடுமையான போராட்டத்துக்கு எங்களுடைய கழகமானது ஆவணம் செய்யும். உரிய முறையில் யார் யாருக்கு தெரிவிக்கணுமோ அவ்வளவும் தெரிவிச்சுட்டு செய்வோம்.
இந்த வழக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா சார்? இல்லை வழக்கு இப்போ சாதகமாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா எப்படி?
வழக்கு வழக்கு சாதகமாக இருக்குமா இல்லையாங்கிறது தெரியல. அந்த வழக்குக்கும் ஆசிரியர் சம்பளத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்க. அப்படி சம்பந்தமே இல்லாத ஒன்றை ஏன் இவங்களாம் நிறுத்தி வச்சுருக்காங்கன்னு எனக்கு விளங்கலை. போராட்டம் பண்ணாதான் அது கிடைக்கும். அப்போ தான் சரி அரசாங்கத்துக்கு சொல்லியாச்சு. இன்றைக்கி கூட நான் முதலமைச்சருக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன், முதலமைச்சருடைய தனிப்பிரிவுக்கு இந்த டிஓட்ட பேசினேன், சிஓட்ட பேசினேன். எவ்வளவும் யாருக்குமே அக்கறை இல்லாமல் இருக்கிறாங்கன்னா இந்த ஆசிரியர்களை துன்பப்படுத்தி என்ன காலம் போகிறான்னு தெரியல.
அதனால் போராட்டம் தான் அதுக்கு வழினா அதை போராடுவதற்கான வழியை நாங்கள் என்னென்ன செய்யணுமோ அவ்வளவும் செய்வோம். என்ன என்ன தொந்தரவு பண்ணால் தப்பே கிடையாது.
கூடாது அப்படின்னு.
தொந்தரவு ஏன்னா என் பிள்ளைங்க. அப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம், நாளைக்கு ரெண்டு நாளைக்கு போட்டுக்குவோமா?
இன்னைக்கு என்னங்கய்யா, என்ன திங்கக்கிழமை, இதை புதன்கிழமை வரைக்கும் பொறுத்துக்கலாம். நீங்க என்ன சொல்றீங்க?
மாவட்ட.